ஓம் சாந்தி. சிவபாபாவின் முன்னால் நாம் அமர்வதால் பாபா நமக்கு திவ்ய திருஷ்டியின் மூலம் நம்முடைய ஆத்மாவுக்கு ஆன்மீக அலங்காரம் செய்விக்கிறார். என்னென்ன அலங்காரம் செய்விக்கிறார் நீங்களே நினைத்து பாருங்கள். குணம், தெய்வீக குணங்கள், அஷ்டசக்திகள், அன்பு, அமைதி, சுகம், ஆனந்தம், அனைத்து பொக்கிஷங்களையும் நிரப்புகிறார். திருஷ்டி மூலமே. திருஷ்டி கொடுக்கும் பொழுது நமக்கு நாம் எந்த நிலையில் அமர வேண்டும் என்று கூட சொல்கிறார். ஆன்மீக ஸ்திதி, தேகிய அபிமானி நிலையில் அமருங்கள். நான் அசரீரி ஆத்மா, பாபா இப்பொழுது என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், ஆன்மீக அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார், நான் அவரிடம் இருந்து அனைத்து பிராப்திகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று இருங்கள். அனைவருக்கும் குழந்தைகளாகி நீங்கள் அலங்காரம் செய்திருக்கிறீர்கள். பாபா உங்களுக்கு செய்திருக்கிறார், நீங்கள் பிறகு மற்றவர்களுக்கு அலங்காரம் செய்வித்து அழைத்து வருகிறீர்கள். பாபா வெகுமதி தருகிறார். எப்படி அலங்காரம் செய்தாரோ அது போலவே மற்றவர்களுக்கும் செய்விக்கிறார்கள். தங்களையும் விட நன்றாக மற்றவர்களும் அலங்காரம் செய்விக்க முடியும். அனைவருக்கும் அவரவர் அதிர்ஷ்டம் என்பது உள்ளது இல்லையா? புரிந்து கொள்பவர்களில் ஒரு சிலர் புரிய வைப்பவர்களை காட்டிலும் திறமைசாலிகளாக ஆகிவிடுகிறார்கள். இவர்களை விட நாம் நன்றாக புரிய வைக்க முடியும் என புரிந்து கொண்டுள்ளார்கள். புரிய வைப்பதற்கான போதை அதிகரிக்கின்றது என்றால் அவர்கள் வெளிப்படுக்கின்றனர். BAPDADA இவருடைய இருவருடைய மனதிலும் இடம் பிடிக்கின்றனர். பிரம்ம பாபா, சிவபாபா ரெண்டு பேருடைய அநேக புதிய புதியவர்கள் இருக்கிறார்கள். பழையவர்களை விட திறமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். முள்ளிலிருந்து நல்ல மலர்களாக மாறி இருக்கிறார்கள். அதனால் பாபா ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். இவர்களிடம் என்னென்ன குறைகள் உள்ளன, இந்த குறைகள் இவர்களிடம் இருந்து வெளியேறிவிட்டால் நல்ல சேவை செய்வார்கள். தோட்டக்காரர் இல்லையா, எழுந்து பின்னால் கூட போய் பார்க்க மனதில் எண்ணம் தோன்றுகிறது. ஏனென்றால் பின்னாலும் கூட போய் அமர்கின்றனர். நல்ல நல்ல மகாரதிகளும் முன்னால் அமர வேண்டும். இது யாருக்கும் கஷ்டம் வருவதற்கான விஷயம் எதுவும் இல்லை. யாருக்காவது கஷ்டம் வந்தது கோபித்துக் கொண்டார்கள் என்றால் தங்களின் அதிர்ஷ்டத்தின் மீதே கோபித்துக் கொள்வதாகும். முன்னால் பூக்களை பார்த்து பார்த்து மிகுந்த குஷி ஏற்படுகிறது. இவர் மிக நன்றாக உள்ளார், இவரிடம் கொஞ்சம் குறைவுள்ளது, இவர் மிக நல்ல தூய்மையானவராக உள்ளார், பாபா அப்படி பார்க்கிறார். ஆகவே பாபாவை போல் யாரும் அன்பு செலுத்துவதில்லை. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் கர்மாதீத் நிலை அடைந்து செல்ல வேண்டும். அதனால் உங்களுக்குள் எந்த ஒரு கரையும் இருக்கக்கூடாது. தன்னை சோதித்து குறைகளை நீக்கிக் கொண்டே செல்லுங்கள். கேள்வி: எந்த நிலையை, அதாவது அவஸ்தா, சேமிப்பதில் முயற்சி தேவைப்படுகிறது? அதற்கான புருஷார்த்தம் என்ன? பதில்: இந்த கண்களால் பார்க்கப்படுகின்ற எந்த ஒரு பொருளும் முன்னால் வரக்கூடாது. பார்த்தும் பார்க்காமல் இருக்க வேண்டும். தேகத்தில் இருந்து கொண்டே தேகி அபிமானியாக இருங்கள். இந்த நிலையை சேமிப்பதில் நேரம் பிடிக்கிறது. புத்தியில் பாபா மற்றும் வீடு தவிர வேறு எந்த ஒரு பொருளும் நினைவு வரக்கூடாது. இதற்காக உள்முக சிந்தனையாளராக இருந்து தன்னை சோதித்தறிய வேண்டும். தன்னுடைய சார்ட் வைக்க வேண்டும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட ஆன்மீக குழந்தைகள் இதை அறிவார்கள். நாம் நம்முடைய தெய்வீக ராஜாங்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் ராஜாக்களும் உள்ளனர் என்றால் பிரஜைகளும் உள்ளனர். புருஷார்த்த அனைவரும் செய்கின்றனர். யார் அதிக முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் அதிக பரிசு பெறுகிறார்கள். பாருங்கள், இந்த தெய்வீக மரத்தின் ஸ்தாபனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது பூந்தோட்டத்தின் ஸ்தாபனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கல்பத்திற்கு முன் போலவே மெதுமெதுவாக வரிசைப்படி முயற்சியின்படி இனிமையான மனம் உள்ளவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விளையாட்டே சுகம் மற்றும் துக்கத்தால் ஆனதாகும். மேலும் தந்தை கூறுகின்றார், பா, உங்களது ஆன்மீக நிலை அந்த அளவு உறுதியாக இருக்க வேண்டும். சரீரத்தை விடும்போது கடைசியில் எந்த ஒரு நினைவும் வராதிருக்க வேண்டும். இப்போ இதுவோ தெளிவாக உள்ளது. உற்றார் உறவினர் அனைவரையும் மறக்க வேண்டும். ஒரு பாபாவுடன் மட்டுமே சம்பந்தம் இருக்க வேண்டும். ஒரு பாபா தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் நினைவில் வரக்கூடாது. பாருங்கள், தந்தை கூறுகின்றார், குழந்தைகள் எவ்வளவு முடியுமோ ஒருவரின் நினைவிலேயே இருக்க வேண்டும். எவ்வளவு அன்பானவர்களாக இருந்தாலும் சரி, அழகானவர்களாக இருந்தாலும் சரி, வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. இங்குள்ள எந்த ஒரு பொருளின் நினைவும் வரக்கூடாது. சில குழந்தைகளோட பற்று அதிகமாக உள்ளது.
அந்த அனைவரிடமும் உள்ள பற்றை நீக்கி ஒருவரின் நினைவில் மட்டும் இருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். இங்கே குழந்தைகள் சிலர் மிகவும் கடுமையான சேவை செய்கிறார்கள். சேவைக்காகவே துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த முயற்சி செய்கிறார்கள். அனைவருக்கும் அவரது அதிர்ஷ்டம் என்பது உள்ளது இல்லையா? புரிந்து கொள்பவர்களில் ஒரு சிலர் புரிய வைப்பவர்களை காட்டிலும் திறமைசாலிகளாக ஆகிவிடுகிறார்கள். மேலும் தோட்டக்காரர் இல்லையா சிவபாபா? எழுந்து பின்னால் போய் பார்க்க முடியும், மன பார்க்க மனதில் எண்ணம் வருகிறது. ஆகவே ஆன்மீக அலங்காரம் தந்தை முன்னால் அமர்ந்து பெற வேண்டும். இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் பாபாவிடமிருந்து நாம் என்ன ஆஸ்தி அடைகிறோம் என்று. வரதானம். பிராமண வாழ்க்கையில் ஏக் பிரதா என்ற பாடத்தில் மூலம் ஆன்மீக ராயல்டியில் இருக்கக்கூடிய சம்பூர்ண பவித்திரமானவராகுக. ஸ்லோகன்: நீங்கள் பொறுமையின் தேவ் அல்லது தேவி ஆவீர்களானால் நிந்தனை செய்வோரும் கூட உங்களை அன்பினால் தழுவிக் கொள்வார்கள். ஓம் சாந்தி.
யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். கல்பத்தின் முடிவும் இது, பிராப்தியின் நேரம் இது. எனக்காக நீ செய்த நன்மைக்கு உனக்காக நான் என்ன செய்வேன்? உனக்காக நான் என்ன செய்வேன்? யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். அதிகாலை எனக்காக வந்தாய் நீ, மெய்ஞானம் எனக்காக தந்தாய் நீ. எனக்கென்று ஒரு பொருளும் நான் உனக்காக மாற்றிவிட்டேனே. எனக்கென்று ஒரு பொருளும் இல்லை, நான் உனக்காக மாற்றிவிட்டேனே. எனக்காக நீ செய்த நன்மைக்கு நான் என்னையே அர்ப்பணிப்பேன், நான் என்னையே அர்ப்பணிப்பேன். யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். கல்பத்தின் முடிவும் இது, பிராப்தியின் நேரம் இது. கர்மத்தின் ரகசியம் சொன்னாய் நீ, தெய்வீக குணத்தையும் தந்தாய் நீ. உன் நினைவில் நாள்தோறும் இருப்பேன் நான், உன் நிழலில் வாழ்நாளில் இருப்பேன். உன் நினைவில் நாள்தோறும் இருப்பேன் நான், உன் நிழலில் வாழ்நாளில் இருப்பேன். எனக்காக நீ செய்த நன்மைக்கு நான் என்னையே அர்ப்பணிப்பேன், நான் என்னையே அர்ப்பணிப்பேன்.